அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் இன்றைய தினம் நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலோடு இணைந்திருக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலோடு எங்களோடு இணைந்திருக்கிறார் இரா ராஜன் அவர்கள். தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளராக யேர்மனியில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். வணக்கம் ராஜன்.
வணக்கம் தேவாண்ணா. வணக்கம். இந்த ஊடகத்தின் வாயிலாக முள்ளிவாய்க்கால் நினைவலைகளை பகிர்ந்து அல்லது அதனை அறிந்து கொண்டிருக்கின்ற தாயக உறவுகள் மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய நேர பணிவான வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் இந்த ஆண்டும் நாங்கள் நினைத்தது போல் இல்லாமலுக்கு மீண்டும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகின்ற அல்லது பழுவில் அடிகள் போட்டு நடத்துகின்ற அரசாக வந்திருக்கின்ற அரசின் நிலைப்பாட்டை பார்த்து கொண்டு நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலோடு இணைந்து கொள்வோம். நாங்கள் சமூகத்துக்கு நல்லதை செய்வோம் என்று வந்த அரசின் செயற்பாடுகளும் திருகோணமலை பகுதியில் நடைபெற்றிருக்கின்ற ஒரு வன் செயல் அவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி பகிர்ந்து கொள்வதற்காக இருந்த அந்த காலகட்டத்தில் அவர்களை மிகுந்த தாக்குதலுக்குள்ளாக்கி இருக்கின்றார்கள் என்பது கூட ஒரு மனவர்த்தத்துக்குரிய காலமாக இருக்கின்றது. இந்த காலங்களை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய அன்றைய முள்ளிவாய்க்காலில் பகுதிக்குள் நீங்கள் இன்று வந்தவர் என்ற ரீதியிலே உங்களுடைய மன எழுச்சி இந்த சந்தர்ப்பத்தை கேள்விப்பட்டவுடன் எப்படி இருந்தது?
முள்ளிவாய்க்கால் பெருந்தளத்திலிருந்து நாங்கள் வெளியேறி இன்றைக்கு பதினாறாவது ஆண்டினுடைய நினைவலைகளோடு நாங்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்றோம். இந்த பதினாறு ஆண்டு கால இடைவெளிகளும் எங்களுக்கு இன்னும் இன்னும் காட்டி நிற்பது என்னவென்றால், சிங்கள பேரினவாத சக்திகள் எங்களுடைய வலிகளையோ எங்களுடைய நியாயங்களையோ சரியாக புரிந்து கொண்டு அந்த புரிதலினூடாக ஒரு இயல்பான அஹ் நீதியை வழங்கவோ அல்லது ஒரு இயல்பான வாழ்வியலுக்கு தமிழர்களை இட்டுச் செல்லவோ அது அனுமதிக்காது என்பதை நாங்கள் இந்த கடந்த பதினாறு வருடங்களிலும் கண்டு உணர்ந்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நீங்கள் குறிப்பிட்ட இந்த கஞ்சி வழங்கலுக்கான ஏற்பாட்டிடத்திலே அவர்களுடைய அந்த வன்முறை சார்ந்த விடயங்களாக இருக்கலாம், நெரு நெருக்கடிகளாக இருக்கலாம், நெருடல்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும். ஆனாலும் தமிழ் தேசிய மக்களாகிய எங்களுக்கு மிக பாரிய பொறுப்பு இருக்கின்றது. எங்களுடைய நினைவுகளும் எங்களுடைய அடையாளங்களும் தான் எங்களுடைய ஆயுதங்கள். ஆகவே நாங்கள் அந்த ஆயுதங்களை கையிலே எடுத்து இந்த நினைவுகளை பேசி திரும்ப திரும்ப அடக்குமுறைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் இருந்து கொண்டும் அதே நேரம் புலம்பெயர் தேசங்களிலே சுதந்திரமான தேசங்களிலே வாழ்ந்து கொண்டும் எங்களுடைய நியாயங்களை பற்றி பேச வேண்டிய, இதை எதிர்கால சமுதாயத்துக்கு கடத்த வேண்டிய தலையாய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே நான் நினைக்கின்றேன், இன்று நாங்கள் சந்திக்கின்ற வலி அன்று போர்க்களமாக இருந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே சந்தித்த அத்தனை வலிகளுக்கும் ஒப்பானதாகத்தான் இந்த சமகாலத்தினுடைய வலிகளும் இருக்கின்றது. அது ஆயுத முறை வழிமுறையிலான ஏற்படுத்தப்பட்ட வலிகளாக இருந்தால், இப்பொழுது ஜனநாயக தளம் என்று சொல்லப்படுகின்ற இந்த தளத்திலே இருந்து கொண்டும் கூட ஒரு சுதந்திரமான செயற்பாட்டுக்கு அங்கீகரிக்காத, ஒரு வணக்க நிகழ்வுக்கே அங்கீகரிக்காத ஒரு புதிய அரச உருவாக்கம் என்பதும் பழைய சித்தாந்தங்களை வெளிப்படுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆகவே வலி என்பது தமிழர்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கின்றது என்ற ஒரு சரியான புரிதலை இந்த ஆண்டிலும் நாங்கள் புரிந்து வைத்திருக்கின்றோம். அந்த வலிகளின் ஒத்தடங்களாகத்தான் நாங்கள் இந்த ஊடகங்கள் வாயிலாக எங்கள் உணர்வுகளை கொப்பளிக்கின்றோமே தவிர, இந்த கொப்பளிக்கின்ற இந்த உணர்வுகளுக்கு காலம் ஒரு கனதியான ஒரு நல்ல வழிமுறையை காட்டும் வரை இந்த ஏற்பாடுகளும் செயற்பாடுகளும் தொடரும் என்று நான் நினைக்கின்றேன்.
நாங்கள் இந்த முறை முள்ளிவாய்க்கால் விடயங்களை பார்க்கின்ற பொழுது இலங்கை அரசு எங்களுக்கு ஆட்சிக்கு வரும்போது இப்பொழுது இருக்கின்ற அரசு கூறப்பட்ட விடயம் சுமூகமான தமிழர்களுக்கான ஒரு ஆட்சி முறையை கொண்டு வருவோம் என்பது ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. யேர்மனியில் நாங்கள் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோன்று கனடாவில் அமைக்கப்பட்ட அமைப்பில் இலங்கை அரசு கொந்தளிக்க வேண்டிய காரணம் என்ன? உதாரணத்துக்கு எங்களோட நாட்டிலேயே எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, இன்னொரு நாட்டில் எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்து எங்களுக்கான முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான களங்களை நாங்கள் உருவாக்குவதற்கு இடம் கொடுத்திருக்கின்ற பொழுது இந்த இலங்கை அரசு வெட்கப்பட வேண்டும். எங்கள் நாட்டில் நாங்கள் அப்படி ஒன்றை அமைப்பதற்கு இடம் கொடுக்கவில்லை என்ற ஒரு வெட்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஆதங்கப்பட்டு தங்களுடைய கொலை வெறிகள் மக்களுக்கு அல்லது உலகத்துக்கு பறைசாற்றப்படும் என்ற ஒரு நிலையில் அவர்களுடைய அந்த அறிக்கைகள் இருக்கின்றது அல்லவா?
நிச்சயமாக நீங்கள் அந்த புதிய அரச பொறிமுறையை நாங்கள் பார்த்தால் தெரியும். புதிய அரசு தன்னுடைய ஆட்சி பீடத்துக்கு தன்னுடைய கதிரையை எட்டி பிடிக்கும் வரை பல்வேறு வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வாக்குறுதிகளுக்கு ஊடாக நாங்கள் பார்க்க வேண்டிய மிக ஆபத்தான விடயம் என்னவென்றால், அவர்களுடைய நியாயம் எவ்வாறு நிறுவப்படுகின்றது என்று கேட்டால், அவர்கள் ஒரு இனப்பிரச்சனையே இல்லை இலங்கையில் என்ற ஒரு ஒரு செய்தியை நிறுவுவதற்கு முற்படுகின்றார்கள். ஆகவே சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் எல்லோரும் சமநிலை பெற்று ஒரு ஐக்கிய நிலைமைக்குள் உட்பட்டு விட்டார்கள். ஆகவே அவர்களுக்கு வந்து ஒரு தனித்துவம் பேண வேண்டிய அல்லது தனியரசு கோர வேண்டிய அல்லது ஒரு சுயநிர்ணய ஆட்சி கோர வேண்டிய நிலை இல்லாத ஒரு தன்மையில் நாங்கள் எங்களுடைய ஆட்சி முறைமைகளை அமைத்துக் கொள்வோம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இங்கேதான் ஆபத்து இருக்கின்றது. ஏனென்றால் ஏனைய அரசுகள் எதிரிகளாகவே எங்களுக்கு தென்பட்டார்கள். ஆகவே நாங்கள் எதிரியை நேருக்கு நேரே முகத்துக்கு முன்னே எதிரி என்று சந்தித்தோம். ஆனால் இன்றைய அரசினுடைய பயங்கரவாதம் எப்படிப்பட்டதென்றால், அதாவது தமிழ் தேசிய இனம் என்கின்ற இந்த பெருத்த இனத்தின் ஒரு தேசிய இனத்தின் ஆணிவேர் வரை இந்த விஷத்தை மெது மெதுவாக தோழமையாக தோளிலே கை போட்டு சிரித்து நாங்கள் ஐக்கியப்பட்ட மக்களாக வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த போராட்டத்தினுடைய அஹ் நியாய பிரதிவாதங்களை மறைத்து கொண்டு அந்த ஆணிவேரை முழுமையாக கருவறுத்து அந்த அந்த இனத்தை ஒரு தேசிய அபிலாசை அற்ற இனமாக ஆக்குவதற்கு தான் துடிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதனால் தான் இந்த புலம்பெயர் தேசங்களிலே அமைக்கப்படுகின்ற, நீங்கள் குறிப்பிட்டது போல கனடா தேசத்திலே அமைக்கப்பட்ட பிரம்டன் நகரத்திலே அமைக்கப்பட்ட அந்த பிரதான தூவிக்கு முன்பாக அவர்கள் அதை பார்க்கின்ற போது அதிலே கூடியிருந்த பல்லாயிரம் மக்களினுடைய திரட்சிகளையும் அதே நேரம் அந்த தேசத்தின் அந்த பிரம்டன் நகரத்தினுடைய நகரபிதாவினுடைய ஒரு ஆணித்தரமான ஒரு நேர்த்தியான கருத்துக்களை பார்த்து உண்மையில் ஸ்ரீலங்கா அரச பீடங்களிலே இருக்கின்றது, முந்தைய அரசாக இருக்கலாம், தற்கால அரசாக இருக்கலாம், எல்லோரும் ஆட்டம் கண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதிலே பிரதானமாக நாமல் ராஜபக்ச அவர்களினுடைய அந்த கருத்துக்கு உடனடியாகவே மீண்டும் அந்த நகரபிதா அவர்கள் தகுந்த பதிலளித்திருக்கின்றார். மஹிந்த குடும்பம் இதை பார்த்து அச்சப்பட தொடங்கி இருக்கின்றார்கள் என்றால் நாங்கள் வெற்றி அடைந்திருக்கின்றோம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றதை அவர் சொல்லி, இதை விட எங்களுக்கு வேறு எதுவும் அங்கீகாரமாக தேவைப்படாது என்று நினைக்கின்றேன் அந்த தூவி தொடர்பாக. ஆகவே இங்கே புலம்பெயர் தேசங்களிலே இருக்கின்ற இளையோர்கள், வளர்ந்து வருபவர்கள், அறிவுடையவர்கள், புத்திஜீவிகள், தமிழ் தேசிய இன பற்றாளர்கள், இன்றும் கடினமாக உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் எல்லோருடைய அந்த ஒரு ஒரு கனதியான உழைப்பின் பெருமானமாக அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜெர்மனிய தேசத்திலும் கூட எசன் நகரிலே ஒரு பிரமாண்டமான தூபி அமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அறிவோம். அதே மாதிரி தஞ்சாவூரிலே, தமிழ்நாட்டிலே தஞ்சாவூரிலே அமைத்திருக்கின்ற நினைவு தூவியை பார்க்கின்றோம். ஏனைய பல்வேறு நாடுகளிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த அமைவுகளும் அடையாளங்களும் வெளிப்பாடுகளும் சிங்கள ஏகாதிபத்திய முகத்திரைகளை கிழிக்கின்ற அதே வேளையிலே அவர்களை ஒரு உறக்கமற்றவர்களாக ஒரு பயப்பீதி கொள்ளுகின்ற ஒரு தன்மையை உருவாக்கி நகருது என்று சொன்னால் அது ஜனநாயக தளத்திலே கிடைக்கின்ற எங்களுக்கான ஒரு படிமுறை வெற்றியாகத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் அளவு கடந்த உயிர்களை களப்பலியாக்கி இருக்கின்றோம், இழந்திருக்கின்றோம். அந்த அத்தனை ஆன்மாக்களின் உயிர்ப்புகளும் வந்து காலம் கடந்தாலும் ஒரு நியாயத்தராசை தூக்கி பிடிக்கின்ற ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமாக நாங்கள் இது பற்றிய பார்வையாக இன்னும் ஒரு முறை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்று முக்கியமாகவே முள்ளிவாய்க்கால் பற்றிய விடயத்தை நாங்கள் கதைக்க வந்த இடத்தில் முள்ளிவாய்க்காலை பற்றி கதைக்கிறது மிக பொருத்தமான காலமாக இருக்கும் என்ற பகுதியிலே நாங்கள் மீண்டும் முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு நாங்கள் சென்று கொள்வோம். இந்த ஆண்டு மிக எழுச்சியாக தாயக பகுதியிலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பல பாகங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் நீங்கள் அறிந்ததை பற்றிய சில தகவல்களை.
தமிழீழத்தினுடைய தமிழர் தாயகத்தினுடைய எட்டு மாவட்டங்களிலும் இந்த அடையாள நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரப்பகுதிக்குள்ளே அந்த உப்பு கஞ்சி என்கின்ற ஒரு முள்ளிவாய்க்கால் தமிழினத்தினுடைய ஒரு உணர்வு கஞ்சி அடையாளமாக வழங்கப்படுவதோடு அங்கங்கே நினைவேந்தல் நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் அது ஊர்தி பவனியாக இருக்கலாம், அல்லது கொட்டகைகள் அமைத்து அங்கே நினைவிடங்களாக இருக்கலாம், நேரடியாகவே முள்ளிவாய்க்கால் தளத்திலே சுடரேற்றி வணங்குகின்ற நிகழ்வுகளாக இருக்கலாம். பரவலாக எல்லா இடமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதைவிட ஸ்ரீலங்காவினுடைய தேசங்களிலும், ஸ்ரீலங்கா தேசத்திலும் கூட, அதாவது தமிழர்களினுடைய வடக்கு கிழக்கு தாயகம் தவிர்ந்த ஏனைய பாகங்களிலும் கூட உணர்வுள்ள மக்களாக அடையாளப்படுத்துகின்ற செய்தியை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த இனத்தினுடைய சரியான வழியை புரிந்து கொண்டவர்கள், இந்த இனத்தினுடைய சரியான உண்மையை புரிந்து கொண்டவர்கள் இந்த நினைவேந்தலை கடந்து செல்ல மாட்டார்கள். ஆகவே அவர்கள் அது நிச்சயமாக அதிலே பங்கெடுக்க மக்களாகத்தான் இருப்பார்கள். தாயகத்தை போன்று தமிழகத்திலும் பிரமாண்டமான நினைவுகளுக்கான நினைவு வணக்க நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கணும். அது கட்சி ரீதியாக இருக்கலாம், அமைப்புகள் ரீதியாக இருக்கலாம். அதே போன்று புலம்பெயர் தேசங்களிலே ஒவ்வொரு நாடுகளிலும் பிரமாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று ஜெர்மனிய தேசத்திலும் பிரதான நாடு தழுவிய பிரதான நினைவு திடலாக வழமை போன்று டிசல்டோப் நகரத்திலே அமைந்திருக்கின்ற பாராளுமன்றத்துக்கு முன்பாக அது லாண்டாக் என்று சொல்லப்படுகின்ற அந்த திடலிலே நடைபெற இருக்கின்றது. ஆகவே இப்படி பல்வேறுபட்ட பாகங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதே போன்று தாயகத்திலே பல்கலைக்கழக மாணவர் சமுதாயங்களாக இருக்கலாம், அல்லது கட்சி சார்ந்தவர்களாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், வர்த்தகர்களாக இருக்கலாம். எல்லாருமே ஒரு நினைவேந்தலுக்கு முழுமையாக உணர்வுபூர்வமாக தம்மை ஈடுபடுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். பல்கலைக்கழக மாணவர் சமுதாயத்திலே வந்து வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயம் எதிர்காலத்தினுடைய வல்லுநர்களாக வளர இருக்கின்றவர்கள் அறிவியல் பூர்வமாக திடமாக அதனை கையிலே எடுத்து அதனை அடையாளப்படுத்தி அதனுடைய வரலாற்று ஆவணங்களை தொகுத்து ஒரு கண்காட்சியாக்கி எதிர்கால சமுதாயம் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே பொய்களையும் புனைப்புகளையும் குறுக்கீடாக கொண்டு இந்த தியாகங்களை இரட்டடிப்பு செய்கின்ற நிலைமைகளை மாற்றி அமைத்து சரியான புள்ளியிலே இட்டுச் செல்லுகின்ற ஒரு வரலாற்றின் கடமையோடு இணைந்திருப்பதை இந்த காலம் எங்களுக்கு உணர்த்துகின்றது. இதுவே முள்ளிவாய்க்கால் பேரவலத்தினுடைய ஒரு திறவுகோலாக இருந்து இன்னும் ஒரு இலக்கை எட்டி பிடிப்பதற்கான பாதை தடத்திலே இந்த பயணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் உணர முடியும். உணர்ச்சி வசப்பட்ட விடயங்களாக அல்லாமல் திரும்பவும் கபடத்தனங்களை கூட்டி சேர்த்து கொண்டு தேவைக்கேற்ற மாதிரியான நிகழ்காலத்தின் குழுக்களாக சேர்ந்து நின்று வாக்குகளை பெற்றதன் பின்பு மீண்டும் வேறு வேறு சக்திகளுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் தங்களை ஆட்படுத்திக் கொள்ளாமல் உண்மையாகவே இந்த தமிழ் தேசிய இனம் சிந்தியிருக்கின்ற இந்த இரத்தம், இந்த வியர்வை, இத்தனை உயிர்கொடை, இத்தனை பொருளாதார இழப்பு, இத்தனை வலிகள், இத்தனை தேசங்களினுடைய பறியொடுப்புகள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆயிரம் ஆயிரம் ஆன்மாக்களாக புதைந்திருக்கின்ற இந்த ஆத்துமாக்களுக்கு நேர்மையாக நடந்து கொள்ளுகின்ற மனிதர்களாக அவர்கள் நிச்சயமாக இதுல இந்த ஒற்றை புள்ளியில இணைந்து கொள்ள வேண்டும். அந்த இந்த இணைவு தான் எதிர்காலத்திலே எங்களை யாரும் இன்னும் சுரண்டி பார்க்க முடியாத அல்லது இன்னும் யாரும் எங்களை அடிமை கொள்ள முடியாத ஒரு தன்மையை பாதுகாத்துக் கொள்ளலாம். அது நான் நினைக்கின்றேன் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பின்பு அமைய போகின்ற பிரதேச சபைகளினுடைய அமைவுகளை பொறுத்ததும் அதனுடைய செயல்வீச்சுகளை பொறுத்ததுமாக அது ஆரம்பித்தாலும் கூட அதனுடைய நீட்சி தான் இன்று கிராம சபைகளாக இருக்கின்ற விடயங்கள் நாளை மாகாண சபையாக மாறுகின்ற போது மாகாண சபையிலே சரியான பிரதிநிதித்துவத்தை நாங்கள் ஏற்படுத்தி அதிலிருந்து எங்களுடைய நியாயங்களை நாங்கள் சரியாக, உதாரணமாக கடந்த மாகாண சபை வந்து தன்னுடைய அமர்விலே இருக்கின்ற போது தமிழ் தேசிய இனத்தின் மீதான இந்த இனப்படுகொலைக்கு எதிரான ஒரு சர்வதேச விசாரணை பொறிமுறையை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தீர்மானங்களின் அடிப்படையிலே இந்த இனத்தை வழிநடத்துகின்ற சபைகளாக அது மாற்றம் பெற வேண்டும். அந்த மாற்றம் மேல்நிலைக்கு எழும்புகின்ற போது இன்று ஸ்ரீலங்காவை ஆட்சி செய்கின்ற ஆட்சி பீடமேறி இருக்கின்ற பழைய பழைய ஜேவிபி என்று சொல்லப்படு சொல்லப்படுகின்றவர்களும் இன்று என்பிபி என்று தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்பட்டு ஒரு முலாம் பூசப்பட்டு சிரித்த முகத்தோடு வந்திருக்கின்றவர்களும் தங்களுடைய பல்வேறுபட்ட நெருக்கடிகளையும் சுமைகளையும் தாண்டி ஜனநாயக வழிக்கு வந்து எப்படி தங்களுடைய நிலைப்பாட்டை முன்னிறுத்தி கொண்டு இன்று நிமிர்ந்து நிற்கின்றார்களோ அதே போன்ற ஒரு தன்மைக்கு இந்த தமிழ் தேசிய இன மக்களாகிய நாங்களும் எங்களை ஒரு புள்ளியிலே மையம் கொள்ள வைப்பதற்கு இந்த அரசியல் செயற்பாட்டிலே இருக்கின்ற அத்தனை பேரும் இதய சுத்தியோடு ஒரு மையத்திலே இணைய வேண்டிய காலத்தின் கட்டாயத்தை இந்த ஆத்துமாக்களினுடைய பாதங்களிலே பலிபீடங்களிலே இருந்து அவர்கள் பட்டறிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வோடு நாங்கள் இணைந்திருந்தாலும் பேசப்பட வேண்டிய வலிகளை தாங்கியவர்களுக்கான வழி விடுதலை அரசியல் கட்சிகள் விட விட்டு அவர்களின் நன்மைக்காக நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்பதை இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளிலே நாங்கள் முன்வைக்கின்றோம். எத்தனை எத்தனை உயிர்களை கொடுத்தோம், எத்தனை தத்துவ ஞானியை அளித்தார்கள், எத்தனை போர்க்களத்தில் மாவீரர்களை அளித்தார்கள். அதன் பின்னும் நாங்கள் இணையாமல் எங்களுடைய தனித்துவமான அரசியல் கதிரைக்கான அரசியலை நடத்தாது நாங்கள் சுதந்திரம் பெறும் வரைக்கும் நீங்கள் நிச்சயமாகவே மக்களுக்கான அரசியலை நடத்துவதற்கு ஒன்றிணைய வேண்டும் என்று இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். புலம்பெயர் உறவுகள் சார்பிலும் இதை நாங்கள் உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். இந்த நாளிலே மனம் திறந்து மனம் இறங்கி அரசியலை மக்களுக்காக நீங்கள் நடத்த ஒன்றிணைய வேண்டும். மீண்டும் நீங்கள் ஒன்றிணைந்து நடப்பதன் மூலம் எங்களுக்கான விடிவு விரைவில் வரும் என்று ஆத்மாக்கள் நம்பி இருக்கின்றன. அவை இந்த அந்த ஆத்மாக்களுக்கான ஒரு விடிவெள்ளியை நீங்கள் குடியாக தர வேண்டும் என்று இந்த வழியிலே கேட்டுக்கொண்டு, புலம்பெயர் நாடுகளிலே நடைபெற இருக்கின்ற யேர்மனியிலே உதாரணத்துக்கு நீங்கள் யேர்மனியிலிருந்து செயற்பாட்டாளர் குழுவிலே இருக்கின்றீர்கள், எந்தெந்த மாதிரியான முன்னெடுப்புகள் இடம்பெறப் போகின்றது என்பதை அறிந்து கொள்வோம் ராஜன்.
ஜெர்மனியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தாய தேசத்து உறவுகளும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜெர்மனிய தேசத்தை தழுவிய வகையிலே மிக பிரதானமான நினைவு திடலாக மத்திய மாநிலத்திலே அமைந்திருக்கின்ற டுசல்டோர்ஃப் பெருநகரத்திலே இருக்கின்ற மாநில அவை, மாநில பாராளுமன்றத்துக்கு முன்பாகத்தான் அது நடைபெறும். சரியாக பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு டுசல்டோர்ஃப் நகரத்தினுடைய தொடரூந்து நிலையத்திலே இருந்து பேரணி ஆரம்பமாகும். நினைவேந்தல் பேரணி பதாகைகளோடும் பேரணியாக தங்கள் வலிகள் நிறைந்த வடிவங்களை, அதாவது ஒப்பனையும் பாவனையும் என்ற கருப்பொருளோடு முள்ளிவாய்க்கால் தாங்கிய வலியின் அடையாளங்களோடு அந்த பிரம்மாண்டமான பேரணி ஆரம்பமாகும். பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு, அதாவது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சரியாக பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு டுசல்டோர்ஃப் தொடருந்து நிலையத்திலிருந்து இந்த பேரணி ஆரம்பமாகும். இந்த பேரணியோடு அனைத்து தமிழ் தேசிய உறவுகளும் அன்றைய நாள் விடுமுறை நாளாக இருப்பதன் காரணத்தாலும் நான் நினைக்கின்றேன் நிச்சயமாக குடும்பம் குடும்பமாக அந்த பேரணியில இணைந்து கொள்ள வேண்டும். அந்த பேரணி மெதுவாக நகர்ந்து நான் ஏற்கனவே சொன்னது போன்ற அந்த மாநில அவைக்கு முன்பாக இருக்கின்ற லாண்டாக் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதான திடலுக்கு சென்றதும் அங்கே சரியாக இரண்டு மணிக்கு நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாகும். மறுநாள் திங்கட்கிழமை அநேகமான மக்களினுடைய வேலை நாட்கள், பாடசாலை நாட்கள் எல்லாவற்றையும் கவனத்திலே கொண்டு அந்த நிகழ்வுகள் மாலை சரியாக நான்கு முப்பது மணி அளவிலே நிறைவுறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே தூர இடங்களிலே இருந்து வருகின்ற உறவுகள் எந்தவித சலனங்களும் இல்லாமல், எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் நாங்கள் வருடத்திலே ஒரு தடவையாக பேரெழுச்சியோடு நினைவு கூறுகின்ற இந்த திடலிலே நீங்கள் முழுமையாக பங்கேற்க வேண்டும். காரணம் என்னவென்றால், நாங்கள் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே அந்த நெருப்பாற்று பெருவெளியிலே வலிகளை சுமந்து அல்லலுற்ற பொழுது எங்களுக்கு ஒப்பான வகையிலே நீங்கள் எல்லோரும் அந்த திடலிலே கூடி உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருந்தீர்கள். அந்த திடல் இன்றும் அந்த திடல் திடலிலே ஆன்மாக்களின் ஓலம் உணர்வு உறைந்திருக்கின்றது. நீங்கள் நிச்சயமாக அந்த திடலிலே ஒன்று சேர வேண்டும். பல்வேறு சக்திகள், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு உதிரிகளாக இருக்கின்றவர்கள் எவர் எவராக இருந்தாலும் வேறுபட்ட சிந்தனைகளுக்கு மக்களை ஈர்ப்பு கொள்ள வைப்பதற்கான முனைப்புகளை காட்டுவதையும் நாங்கள் பார்க்கின்றோம். அவற்றிலே எல்லாம் இருந்து விடுபட்டு ஒரு பிரதான நினைவு திடலாக அந்த டுசல்டோர்ஃப் லாண்டாக் திடலுக்கு அத்தனை மக்களும் அணி சேர வேண்டும். அங்கே பிரதான நினைவேந்தலோடு எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த உரிமை முழக்கம், இந்த உணர்வு முழக்கம் தமிழ் தேசத்தினுடைய நீதியின் கண்களை திறப்பதற்கு நாங்களும் ஒரு வழிபாகத்தை செய்ய வேண்டும். ஆகவே அதிலே எல்லா மக்களையும் திரட்டி கொள்ளுமாறு மிக மிக பணிவோடும் அந்த மண்ணிலே இறுதி நாட்கள் வரை அந்த வலியோடு இருந்தவன் என்கின்ற வகையிலும் உரிமையோடு உங்களை அழைக்கின்றேன்.
வலி சுமந்த நாட்கள் பதினாறு ஆண்டுகளை கடந்து வந்திருக்கின்றோம். பதினாறு ஆண்டுகளிலும் நாங்கள் பல தேசங்களில் கொடிகளை தூக்கியும் குரல்களை எழுப்பியும் எத்தனையோ ஓலமிட்டோம். அன்று முள்ளிவாய்க்காலில் அவலத்தை கண்டுகொள்ளாத உலகம் இன்று கண்டுகொள்ளுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் விடாது நாங்கள் அணிதிரண்டு தமிழர்கள் இணைந்து நிற்கின்ற ஒரு களமாக இந்த களம் அமைந்திருக்கின்றது. அயராத உழைப்புத்தான் எங்களுக்கு ஒரு விடிவை தரும். அந்த விடிவை நாங்கள் சோர்வின்றி செயலாற்ற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையிலே ராஜன் கூறியது போல இந்த ஒவ்வொரு நாட்டிலும் நடைபெறுகின்ற இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலோடு அனைவரும் இணைந்திருக்கணும். அந்த வகையிலே ராஜன் யேர்மனியை பற்றிய தகவலோடு இணைந்திருந்தமைக்கு உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். ராஜன், மீண்டும் ஒரு தகவலோடு இணைந்து கொள்ளும்.
நன்றி தேவானா, நன்றி. காலத்துக்கு காலம் தேசத்தின் எத்தகைய சமூகம் நோக்கிய விடயமாக இருந்தாலும் அதை தார்மீகமான பொறுப்புணர்ந்து இந்த ஊடகத்தின் வாயிலாக சமூக பரப்பு நோக்கி இட்டுச் செல்லுகின்ற உங்களுக்கும் இந்த நேரத்திலே அந்த உணர்வின் வலியோடு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரியப்படுத்துகிறேன். நன்றி.
உரிமையின் பக்கம் நாங்கள் என்றும் நிற்போம். உரிமை என்பது எங்களுக்கு வேண்டியது. அதை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் முன் கூறியது போல அனைத்து அரசியல்வாதிகளும் இணைந்து எங்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு விடிவினை, சமத்துவத்தை பெற்றுக்கொள்வதற்கும் சரியான பாதையை நடத்துவதற்கும் நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய அந்த முன்னுதாரணத்தை பயன்படுத்தி இந்த வலிகளை, இன்று நாங்கள் பேசிய இத்தனை வலிகளையும் தாங்கி செல்கின்ற இந்த வலிகளை நீங்களும் தாங்கிக் கொள்ள வேண்டும். கொழும்பில் வாழ்ந்தால் என்ன, வேறு பல நாடுகளில் வாழ்ந்தால் என்ன, நாங்கள் வலிகளை தாங்கி நிற்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அரசியலை நீங்கள் நடத்துவதற்கு எங்களுக்கான, எங்கள் மக்களுக்கான ஒரு விடிவை பெற்றதன் பின் நீங்கள் அரசியலை நடத்தலாம், அரசியல் தாண்டவங்களை ஆடலாம் என்பது அது இன்னொரு பக்கம் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த வலிகளை நீங்கள் சுமந்து நில்லுங்கள், இந்த வலிகளுக்குரியவர்களுக்கு நீங்கள் ஒரு வழிகளை காட்டுங்கள் என்று கூறிக்கொண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலோடு இன்றைய இந்த நேர்காணலை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.